தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
சவுதி அரேபியாவில் மழை, குளிர் முன்னறிவிப்பு. மாநகராட்சி துறை மற்றும் வீடுமையத்துறை முழு தயார். சவுதி அரேபியாவின் மாநகராட்சி மற்றும் வீடுமையத்துறை நாட்டின் பல பகுதிகளில் மழை மற்றும் குளிர் வானிலை ஏற்படக்கூடும் என தேசிய வானிலை மையம் முன்னறிவிப்பதையொட்டி வானிலை அறிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. மழை மற்றும் வானிலை மாற்றங்களுக்கு விரைவாக பதிலளிக்க தயார் நிலைகள் உயர்த்தப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. மேலும் செயல்பாட்டு திட்டங்களை தொடர்ந்து புதுப்பித்து மைதான குழுக்களையும் செயல்பாட்டு அறைகளையும் வலுப்படுத்தி நீர் நிறைவுகள் மற்றும் போக்குவரத்து தடை தடுப்பு நடவடிக்கைகளுக்கு விரைவில் பதிலளிக்கும் தயாரிப்பில் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுத்தர பள்ளி விடுமுறைக்கு ஏற்ப துறை மற்றும் மாநகராட்சிகள் இணைந்து பார்க், நடைபாதைகள் மற்றும் பொது வசதிகளை பாதுகாப்பாக பயன்படுத்தும் சூழலை உறுதி செய்து கண்காணிப்பை தொடர்ச்சியாக நடத்தி இடங்கள் தயாராக உள்ளதை உறுதி செய்துள்ளனர். NCM முன்னறிவிப்புப்படி இந்த ஆண்டு தபூக், ரியாத், மக்கா, மதினா மற்றும் கிழக்கு மாகாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை, குளிர் அல்லது இரண்டும் காணப்படக்கூடும் என தெரிவித்துள்ளது. மேலும் வானிலை மாற்றங்களை தொடர்ந்து கண்காணித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 24 ரூபாய் 5 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 42 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 21 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 309 ரூபாய் 9 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.165 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 511 ரியால்கள், ஒரு பவுன் 4088 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 13,030 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 1,04,240 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.